எனது இலக்கு ஒரு எதிர்காலத்தில் ஒரு சிறந்த வைத்தி நான் வந்து எங்கள் அப்பா போல வந்து ஒரு சேவையை செய்ய வேண்டும் என்பதே ஆகும் வெற்றி தேசிய நிலையில் ஐந்துக்குள் வரவேன் தான் எதிர்பார்த்திருந்த நான் முதலாம் இடம் வரவே என்று எதிர்பார்க்கவில்லை எனது பேர் சரவணன் நான் மாவட்ட ரீதியில் உயிரியல் பிரிவில் இரண்டாம் இடத்தையும் தேசிய ரீதியில் ஐந்தாம் இடத்தையும் பெற்றுள்ளேன் நான் உயிரியல் துறையில் மாவட்ட நிலையில் முதலாம் இடத்தையும் தேசிய ரீதியில் மூன்றாம் இடத்தையும் பெற்றுக்கொண்டுள்ளேன் நான் பிரணவன் நான் உரியல் துறையில் மாவட்ட நிலையில் முதலாம் இடத்தையும் தேசிய ரீதியில் மூன்றாம் இடத்தையும் பெற்றுக்கொண்டுள்ளேன் இ இந்துக்கல்லூர் எண்ணெய்க்கும் எனக்கு கல்வியற்ற ஆசிரியர்களுக்கும் சக நம்பர்களுக்கும் பெற்றோருக்கும் பாடசாலை அதிபர் ரத்னம் செந்தின் மகன்சர் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் முக்கியமாக எனது வகுப்பாசிரியர் செல்வன் சார் ஆசிரியர் சிவகாந்த் சார் கெமிஸ்ட்ரி சார் கலதிபன் சார் பயாலஜி சார் ஸ்கூ மற்றது இவர் இவர்கள் பாடசாலை எனக்கு கல்வியற்ற ஆசிரியர்கள் அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் அத்துடன் நியூ சயின்ஸ் வேல்டில் எனக்கு கல்வியேற்ற ஆசிரியர்கள் என் டி கயேந்திரன் சார் அவர்களுக்கும் டயசர் அவர்களுக்கும் குமணன் சார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் மேலும் கெலாமிஸ் அவர்களுக்கும் சிவலிங்கேஸ்வர் அவர்களுக்கும் எனது மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் மாவட்ட நிலையில் ஐந்துக்குள் தான் எதிர்பார்த்திருந்த நான் முதலாம் இடம் வரவேண்டும் என்று எதிர்பார்க்கவில்லை சந்தோஷமாக இருக்கின்றது நாங்கள் ரெட்டியர்கள் எங்களுக்கு டவுட்ஸ் வந்தால் நாங்கள் சேர்ந்து படிப்போம் மற்றது வந்து பயாலஜி கெமிஸ்ட்ரி பிசிக்ஸ் எல்லாம் பேப்பர்ஸ் செஞ்ச நாங்கள் மற்றது வந்து ஒவ்வொரு நாளும் டெய்லி படிக்கிற நாங்கள் எனது பேர் சரவணன் நான் மாவட்ட ரீதியில் உயிரியல் பிரிவில் ரெண்டாம் இடத்தையும் தேசிய ரீதியில் ஐந்தாம் இடத்தையும் பெற்றுள்ளேன் எனது இலக்கு ஒரு எதிர்காலத்தில் ஒரு சிறந்த வைத்திய நான் வந்து எங்கள் அப்பா போல வந்து ஒரு சேவையை செய்ய வேண்டும் என்பதே ஆகும் மேலும் வந் மேலும் எங்களை கற்பித்த ஆசிரியர்களுக்கும் அதிபர் மற்றும் பெற்றோர்களுக்கும் என் சக நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன் மேலும் நாங்கள் இந்த எங்களுக்கு ஜூனியராக இருக்கிறாக்களுக்கு நாங்கள் தெரிவித்துக்கொள்ள வேண்டியது நீங்கள் வந்து டைம் மேனேஜ்மெண்ட்டோட பேப்பர் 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 செய்க்க வந்து நீங்கள் டைமை மேனேஜ்மெண்ட் பண்ணி செஞ்சு பார்க்கணும் இப்போ ஒரு ஸ்ட்ரக்சர் செக்கம்பாட் நீங்கள் செய்கிறீங்கண்டா வந்து ஸ்டக்சரை சே ரெண்டையும் சேர்த்து ஒரே டைமில் வந்து செஞ்சு முடிக்கணும் அப்போ நீங்கள் ஒரு ஸ்டக்சரையும் ஒவ்வொன்ற ஒவண்டா தனித்தனியாக ஒவ்வொரு நேரத்துலையும் செஞ்சு முடியக்கூடாது அப்போ அடுத்ததாக வந்து நீங்கள் வந்து சுயமாக படிக்கிறதுக்கு வந்து ஒரு நேரத்தை வந்து ஒதுக்கி வச்சிருக்கணும் இப்போ நீங்கள் வந்து ஒரு நேரம் நெடுக நேரம் வந்து நீங்கள் கிளாஸ்லேயும் முடித்து வந்து திருப்பி வந்து படுத்துட்டீங்கன்னா அப்புறம் சுயமாக படிக்கிறதுக்கு நேரம் இருக்காது அப்போ வந்து அது வந்து உங்களோட மெமரியை வந்து பாதிக்கும் அப்போ வந்து நீங்கள் பரீட்சியில் வந்து கூடிய புள்ளிகளை பெற்றுக்கொள்ள முடியாது அப்போ வந்து நீங்கள் அந்த நேரத்தை வந்து ஒதுக்கி கொள்ளக்கூடியதாக இருக்கணும் மேலும் இந்த சந்தர்ப்பத்துக்கு வந்து நன்றி வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் வந்து இந்த நேரத்தில் வந்து நாங்கள் நன்றியை தெரிவித்துக்கணும் எல்லா கிளாஸுக்கும் வந்து ஏற்றிக்கொண்டு தான் தெரியுறவா அதே நேரத்தில் வந்து அப்பாவும் வந்து முடியானவரை வந்து எங்களுக்கு உறுதியான தான் இருக்கிறவர் ஸோ அந்த நேரத்தில் வந்து எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வந்து இந்த நேரத்தில் வந்து நன்றியை தெரிவித்துக்கணும் மகிழ்ச்சியாக இருக்கிறது இந்த வாய்ப்புக்கு வந்து கிடைத்தது நாங்கள் பெருமை அடைகிறோம் நாங்கள் ஏற்கனவே வந்து ஆக வந்து முன்னுக்கு வரலாம் என்று எது எதிர்பார்த்திருந்தோம் பட் இப்போ வந்து நாங்கள் ஃபஸ்ட் செகண்டாக வந்தது வந்து கிடைக்கப்பட்டது மகிழ்ச்சியாக இருக்குது எனது பிள்ளைகள் இதுவரை ஜால் மாவட்டத்தில் முதலாவதும் இரண்டாவதுமாகவும் தேசிய மட்டத்தில் மூன்றாவதும் ஐந்தாவதாகவும் வந்துள்ளார்கள் இவர்கள் இந்த பரீட்சையும் மிகவும் சிறப்பாக செய்தார்கள் மூன்று பாடங்களும் தொண்ணூற்றி ஐந்து புள்ளிகளுக்கு மேலேயே பெற்றார்கள் அடுத்ததாக இவர்கள் திறமையாக செய்தது மற்ற பிள்ளைகளுக்கும் ஒரு முன்மாதிரியாக இருக்கும் என்று நினைக்கின்றேன் இவர்கள் மாதிரி எமது மக்கள் எமது பிள்ளைகளை வடிவாக படிப்பித்து வாழ்க்கையில் முன்னேற்றுவதற்கு உதவ வேண்டும் இந்த வகையில் எனக்கு உறுதுணையாக இருந்த மனைவிக்கு மிகவும் நன்றி உள்ளேன் மற்றும் இவர்கள் எதிர்காலத்தில் எமது சமூகத்தை நல்லாக முன்னேற்றுவதற்கும் கடவுள் அருள் புரிவாரைக் கூறி நான் வைத்தியராக இருந்த சால் இந்த பிள்ளைகளை எவ்வாறு வளர்ப்பதென்றது கருவிலிருந்தே கவனமாக இருந்தேன் உணவுகள் கொடுக்கறதுலேருந்து பிள்ளைகள் வளரும் மட்டும் குறிப்பாக ஐந்து வயது மட்டும் பெரிதாக படிப்பிக்கவில்லை கூட விளையாட்டு அதுகளில் விட்டு நான் மற்றது அதுக்கு பிறகு படிப்பதற்குரிய விசேடமான நூல்களை வேண்டிக் கொடுத்தனான் அடுத்ததாக நூலகத்துக்கு சென்று சிறுவர் பகுதியில் அவர்களை அந்த புத்தகங்கள் எடுத்து படிக்கிற ஆற்றலை உருவாக்கினான் நானும் தினமும் குறைந்தது நாலு மணித்தியானங்கள் வீட்டிலிருந்து படிப்பேன் நான் படிப்பதை பார்த்து பிள்ளைகளும் புத்தகங்கள் எடுத்து படித்து கொள்வார்கள் அவர்களுக்கு தேவையான புத்தகங்கள் அதாவது எல்லா புத்தகங்களும் பண்ணி கொடுக்கக்கூடாது அந்த முக்கியமான தேவையான புத்தகங்கள் கொடுத்து பயிற்சிகளும் செய்து கொண்டு வந்தேன் ஆனால் இவர்கள் சிறுமையாக செய்தபடியாக இறுதியில் அவர்களாகவே படிக்கிற ஒரு சூழல் வந்தது எப்பவும் அவர்களோட படிப்பில் மிகவும் கவனமாக இருந்தனர் அடுத்ததாக அதாவது டெலிஃபோன் அதுகள் பெருசாக பாவிக்கிறது இல்லை அஞ்ச் அஞ்சாம் வகுப்புக்கு பிறகு டிவி நிப்பாட்டினது ரெண்டும் ஒரு கவன கலப்பானாக இருக்கும் அதை விட்டவர் நூல்களையும் பாடசாலை புத்தகங்களையும் படிப்பது மிகவும் தீவிரமாக இருந்ததால் பெற்றுள்ளார்